அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான மந்தி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சிக்கன் மந்தி செய்ய போகிறோம். சிக்கன் கடையில் வாங்கும்போது மந்திக்கு சிக்கன் வேணும் அப்படின்ட்டு வாங்குங்க. அப்போ நம்மளுக்கு பெரிய பீஸாக கட் பண்ணி கொடுப்பாங்க. நான் 4 பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் 8 பீஸாக கூட கட் பண்ணி வாங்கிக்கிறங்க. இப்போ சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு வழக்கம் போல் கழுவிக்கிடலாம். மந்தி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இப்போ நான் சொல்லி காட்டுறது ரொம்ப ஈஸியாக எல்லோரும் செய்கிற மாதிரி நான் சொல்லி காட்டிருக்கிறேன். இப்போ சிக்கனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. அரிசியை ஊற வச்சுக்கிடலாம். பாஸ்மதி அரிசி நான் எடுத்திருக்கிறேன். பாஸ்மதி அரிசியில் மந்தி செஞ்சால் நல்லாயிருக்கும். 3 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிறேங்க. தண்ணி மட்டும் கரெக்டாக அளந்து வச்சுக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுக்கிறேங்க. எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் அளந்து வச்சுக்கிடலாம். இப்போ சிக்கனை கத்தியை வச்சு கீறி எடுத்துக்கிறேங்க. இது போல் ரெடி பண்ணால் மசாலானா நம்ம பெரட்டுறதுக்கு நல்லா சார்ந்து நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, மந்தி மசாலா, அப்புறம் தண்ணி, ஒரு ஸ்பூன் ஆயில் எல்லாம் சேர்த்து வேக வச்சுக்கிடலாம். மந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கிறேங்க. இது 70% வெந்திருந்தால் போதும். ஏன்னா திரும்ப அதை நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ சிக்கன் நம்ம பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். மந்தி மசாலா 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், உப்பு 1/4 டேபிள் ஸ்பூன், ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. லெமன் ஜூஸ் 1 அல்லது 2 பழத்தை எடுத்து லெமன் ஜூஸ் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச சிக்கனை அதில் போட்டு பெரட்டி ஊற வச்சுருங்க.
இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ சிக்கன் வேக வச்ச தண்ணியில் தான் நம்ம அரிசியை வேக வைக்க போகிறோம். எண்ணெய் நெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. 1/4 கப் எண்ணெய் 1/4 கப் நெய் எடுத்துக்கிறோங்க. இதில் பாதாம் முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். பாதாம் முந்திரி சேர்க்கும்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு பாதாம் முந்திரி எடுத்துக்கிறோங்க. குறைந்த தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கிறோங்க. இது தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பட்டை, ஏலம், கிராம்பு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிறோங்க. உங்கள்கிட்ட பே லீஃப் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் நான் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பூண்டை நல்லா கட் பண்ணி ஒரு 5-6 பூண்டை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. ட்ரை லெமன் நான் 2 லெமன் சேர்த்துருக்கிறேன். இதோட மந்தி மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வேக வச்ச தண்ணியை அளந்து சேர்த்துக்கிறலாம். ஒரு கப் பிரியாணி அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நம்ம 3 கப் எடுத்துருக்கிறோம் பிரியாணி அரிசி. அப்போ 6 கப் தண்ணி சேர்த்துக்கிறணும். வேக வச்ச தண்ணியோட சேர்த்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கிறோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கிறோம். உங்களுக்கு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம ஒரு பக்கம் சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சு.
மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம 70% நம்ம சிக்கனை வேக வச்சாச்சு. அதனால் நம்ம இது கொஞ்சம் நேரத்துலையே நம்ம பொரிஞ்சிருந்த சிக்கன். இது போல் நீங்கள் ரெடி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சு பழைய தோசைக்கல் எடுத்து அது மேலே வச்சுருங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் திரும்ப சிம்மில் வச்சுருங்க. குறைந்த தீயில வச்சுருங்க. திருப்பி திருப்பி போட்டு சிக்கன் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ 90% வெந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை மேலே அடுக்கிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் புகை போட்டுக்கிடலாம். கறிக்கட்டையை நல்லா சூடு பண்ணிக்கிறங்க. சூடு பண்ணி ட்ரை லெமன் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு அந்த கறிக்கட்டையை சூடு பண்ணி அது மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறங்க. ஆயில் சேர்த்திங்கன்னா நல்லா புகை வந்துடும். புகை வந்ததும் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கிறங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாமே அதோடு சேர்த்துடலாம். மாஷா அல்லாஹ், ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் நீங்கள் மந்தி பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மைனஸ் தொட்டு சாப்பிடுவாங்க. வீட்டிலேயே இது ரெடி பண்ணதை நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், மைனஸ் வீட்டில் எப்படி செய்கிறதுன்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.